சவுண்ட் பைட் பாடல் இரண்டு

அவங்கிட்ட போட்டு லமா பாடி நம்ம போறோம் பாருங்க நம்ம போறோம் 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 நம்ம போ வாங்க வாங்க கேபிள் உடைய யா யாருடா என்ன நீ இப்படி வாத்தியா கிடையாது போய்டும் செர்க்கல் ஏனா ஐயா பேசலை பேசலயா இங்க நம்ம மைக்க கொஞ்சம் உள்ள விடுங்க கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் ஆன்மிகு இதயதேவம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டுகள் கழகத்தின் பொதுச் செயலாளராக பணியாற்றி இந்த இயக்கத்திற்கு வந்த சோதனை எல்லாம் வென்று இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உயர்ந்த உன்னதமான இடத்தில் மக்களுடைய அன்பையை பெற்று வரலாற்றில் தனக்கென ஒரு தனி இடம் பதித்த கழகத்தினுடைய காவல் தெய்வம் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நன்னாள் இன்று இந்த நாளை இன்றைக்கு தமிழக மக்கள் கழகத்தில் இருக்கின்ற ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட தூய தொண்டர்கள் அனைவரும் அம்மாவுடைய அருமைகளை பெருமைகளை கழகத்திற்கு அவர் தந்த தியாகங்களை சாதனைகளை ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது ஏழை எளிய மக்கள்வால் அன்பும் பண்பும் பற்றும் பாசம் கொண்டு பல்வேறு மக்கள் நல திட்டங்களை இந்தியாவிலேயே எடுத்துக்காட்டும் மாநிலமாக தமிழகத்தில் தமிழகத்தினுடைய மாநில வருவாயிலிருந்து ஐம்பத்தி இரண்டு சதவீத நிதியை ஏழை எளிய மக்களுடைய மக்கள் நல திட்டங்களுக்காக அர்ப்பணித்த ஒரே முதலமைச்சராக தமிழகத்தில் ஒரு நல்லாட்சியை அம்மா அவர்கள் நிறுவினார்கள் என்பதுதான் வரலாறு இன்றைக்கு மாண்மிகு அம்மாவுடைய பிறந்த நன்னானில் அனைத்திந்திய அன்னாறு முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவர் அவருடைய மீது பாசனம் மிகு அம்மாவுடைய அன்பை பெறுவதில் ஆர்வம் கொண்ட விசுவாசமிக்க தூய தொண்டர்கள் அனைவரும் மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை தமிழகத்தில் நிலைநிறுத்த வேண்டும் என்றுதான் அவருடைய எண்ணமாக ஒவ்வொரு வினாடியும் ஒழித்துக் கொண்டிருக்கிறது என்பதை அனைத்து தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை நண்பர்கள் மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் அனைவரும் இன்றைக்கு ஒவ்வொரு தினமும் இறைவனை தான் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்து கொண்டு இந்த உலகம் உள்ளவரை புரட்சி தலைவி மா நூ அம்மாவர்கள் அனைத்திந்திய அன்னார முன்னேற்றங்கள் இந்த வரலாற்று இயக்கத்திற்கு செய்த தியாகங்களையும் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அவர் ஆற்றிய மக்கள் நல திட்டங்களையும் என்றென்றும் இணைத்து நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அம்மாவர்கள் இருந்தவரை கழகம் எந்த நிலையில் உச்சானி கொம்பில் மாண்பு அவர்கள் நிலைநிறுத்தினார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அதற்கு பின்னால் நடைபெற்ற அரசியல் சூது சூழ்ச்சி வஞ்சனை நம்பிக்கை துரோகம் இவர்களெல்லாம் யாரால் அரசியல் அரங்கேற்றப்பட்டது என்பதையும் அதற்கு பின்னாலே பதினோரு தேர்தல்களிலும் அது உள்ளாட்சி ஊரக உள்ளாட்சி தேர்தல் இருந்தாலும் சரி சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி அத்துணை தேர்தலின் கழகம் தோல்வியைத்தான் சந்தித்தது என்பதையும் இவை எல்லாவற்றிற்கும் காரணம் ஒற்றை தலைமைதான் வேண்டும் என்று அடம் முடித்து அதை தான் பதில் சொல்ல வேண்டும் தமிழக மக்கள் விரும்புவதை இருமொழிக் கொள்கைதான் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று புரட்சி தலைவர் அவர்களும் சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றினார் தமிழக மக்கள் விரும்புவதை இருமொழிக் கொள்கைதான் நான் மிக அம்மாவர்களும் அந்த நிலையில் நிலையாக நின்று அவர்களும் இருமொழிக் கொள்கைதான் என்று பறைசாற்றினார்கள் தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றினார்கள் நானும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது சட்டமன்றத்தில் ஒரு நீண்ட விளக்கத்தை தந்து அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றில் எங்களுடைய நிலைப்பாடும் இருமளுக்கு இல்லை என்று சொல்லிவிட்டேன் நீங்கள் புதுசாக ஒரு அர்த்தம் தெரிவித்து கருத்திலே கொண்டு விமர்சனம் செய்ய வேண்டாம் மத்திய அரசினுடைய நிதியை பெறுவதில் உங்க அப்ப வீட்டு பணமான இவங்க கேட்கிறதோ உங்க அப்ப வீட்டு பணமான அவங்க கேட்கிறதும் அரசியல் நாகரிகமா இருக்காது

தொண்டருடைய எண்ணங்களில் அடிப்படையில் கழகம் ஒன்றிணைய வேண்டும் அவருடைய எண்ணமாக இருக்கிறது நாங்க சொன்ன வேற வேற சொல்ல விரும்பல தொண்டர்களை விருப்பம் கட்சி இணைய வேண்டும் ஏனென்று சொன்னா புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்களும் மாணவர்களும் அம்மாவிலும் ஐம்பது ஆண்டு கால இந்த இயக்கத்திற்கு ஆற்றிய பணி தன்னுயிர் கொடுத்து இந்த இயக்கத்தை இருக்கிறார்கள் பல நிலைகளில் மக்களால் பெரிதும் போற்றப்படுகின்ற இயக்கமாக இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்தார்கள் அந்த நிலை மீண்டும் வர தான் தொண்டர்கள் இருக்கிற தொண்டர்களுடைய எண்ணம் ஈடேற வேண்டும் என்றுதான் நாங்களும் தர்மயுத்தத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம் தொண்டர்கள் தலைமையுமா எல்லோருக்கும் நாட்டு மன்னர்கள் மக்கள் முதல்வரை அப்பான் கல்வி தமிழகத்தை பொறுத்தவரையில் இங்கு பிறக்கின்ற அனைத்து குழந்தைகளும் பிறந்தவுடனே தமிழ் மொழியில்தான் அம்மா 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 என்று சொல்லுகின்ற நிலை உங்களுக்கு என்பதாக தெரியும் அது உணர்வு உரமாக நம்ம ரத்தத்தை கலந்து இது பல்வேறு அரசியல் காரணங்கள் பல்வேறு அரசியல் காரணங்கள் பாக்ஸ்லும் இந்த சூழ்நிலை இருக்கு அதற்கு நான் உள்ளே போக விரும்பல தாய்மொழி தமிழ் பொருந்து பேசுகிறேன் தாய்மொழி தமிழ் ஆக எந்த நிலையிலும் விருப்பப்பட்டவர்கள் எந்த மொழியாக பேசி பேசிக்கொள்ளலாம் எழுதிக்கொள்ளலாம் படிக்கலாம் என்று ஏற்கனவே பேரறிஞர் அண்ணா முதற்கொண்டு சொல்லியிருக்காரு ஆகவே நம்முடைய தாய்மொழியை காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்கிறது